முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எந்தெந்த மரத்தடியில் அமர்ந்து நாம் தியானித்தால் மிக எளிதாக பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலை நாம் கிரகித்துக் கொள்ள முடியும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக ஆலமரம், வில்வமரம், மகா வில்வமரம், ருத்ராட்ச மரத்தடியில் அமர்ந்து தியானித்தால் மிக எளிதாக அந்த சிவபெருமானினுடைய அருட்கடாட்சத்தோடு பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலையும் நாம் எளிதாக கிரகித்துக் கொள்ள முடியும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அரச மரத்தடியில் அமர்ந்து தியானிப்போருக்கு மிக எளிதாக விநாயகப் பெருமானினுடைய அருட்கடாட்சத்தோடு பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலையும் எளிதாக கிரகித்துக் கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாவல் மரத்தடியில் அமர்ந்து தியானிப்போருக்கு ஸ்ரீகிருஷ்ணரினுடைய அருட்கடாட்சத்தோடு பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலையும் எளிதாக கிரகித்துக் கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அசோக மரத்தடியில் அமர்ந்து தியானிப்போருக்கு சூரிய பகவானினுடைய அருட்கடாட்சத்தோடு இயற்கையான அந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலையும் நாம் எளிதாக கிரகித்துக் கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சந்தன மரம், மருத மரம், கடம்ப மரத்தடியில் அமர்ந்து தியானிப்போருக்கு முருகப்பெருமானினுடைய அருட்கடாட்சத்தோடு பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலையும் நாம் எளிதாக கிரகித்துக் கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வேப்பமரம், மகிழ மரத்தடியில் அமர்ந்து தியானிப்போருக்கு அம்பிகையின் அருளாசியுடன் பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலையும் எளிதாக கிரகித்துக் கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, ஒவ்வொரு ஆலயத்திற்குமே ஒவ்வொரு விதமான தனித்துவமான மரங்கள் தல விருட்சங்களாக விளங்கி இருக்கும். ஆக அவ்வாறு விளங்கக்கூடிய அந்த தனித்துவமான தல விருட்சத்திற்கு அடியில் அமைதியாக அமர்ந்து தியானிப்போருக்கு அந்த ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலை அவர்களால் எளிதாக தன்னுள் கிரகித்துக் கொள்ள முடியும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட்டால் அத்தனையும் நன்மையாக அமையும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இவ்வளவு ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் நேஸ்வரம், சகலமும் நேஸ்வரம். நம சிவாய.